bakthi glitz ஆன்மீக சகோதர சகோதரிக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான ஆசீர்வாதத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். bakthi glitz பொறுத்த வரைக்கும் நவ கிரகங்களுடைய பயிற்சியில் குறிப்பாக மூன்று பயிற்சிகளை சொன்னேன். அது நம்மை கடந்து சென்று விட்டாலும் கூட நாம் எதை அடையணும்னு நினைக்கிறோமோ அது அடைய முடியவில்லை. எந்த பிரச்சனை வாழ்க்கையில் வந்தாலும் அந்த பிரச்சனையை சந்திக்க வேண்டியிருக்கிறது. அந்த பிரச்சனையிலிருந்து ஒரு தீர்வு கிடைக்கவில்லை. கலங்கி போகின்றோம், நடுங்கி போகின்றோம். இப்படிப்பட்ட காலகட்டத்தில் தான் ஒரு அற்புதமான ஒரு கிரகங்க, குறுகிய கால பயிற்சியாக இருந்தாலும் வாழ்வையை புரட்டி போடக்கூடிய ஒரு அற்புதம். நவ கிரகங்களின் பாதிப்பிலிருந்து நம்மை காக்கின்ற ஒரு கவசம் எதுன்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய். அதாவது ராஜ கிரகம்னு சொன்னால் ரெண்டை சொல்லுவாங்க. ஒன்று பிரகஸ்பதி ஆகிய குரு, இன்னொன்று பார்த்தீங்கன்னா செவ்வாய். இது ரெண்டுமே ராஜ கிரகங்கள். ஒரு மிகப்பெரிய மாற்றம். எத்தனையோ செவ்வாய் பயிற்சியில நான் சொல்லி வந்தாலும் கூட இந்த செவ்வாய் பெயர்ச்சி, இந்த செவ்வாய் பெயர்ச்சியை பொறுத்த வரைக்கும் குருவோடு செவ்வாய் சேர்வது அற்புதம் என்றே சொல்வேன். இது குருமங்கள யோகத்தையே தரக்கூடியது. அப்படிப்பட்ட ஒரு காலகட்டம். கடந்த காலத்தில் நிறைய கசப்புகளை எல்லாம், நிறைய வேதனைகளை எல்லாம், நிறைய பிரச்சனைகள் எல்லாம் சந்தித்து வந்த வாழ்க்கையில இந்த செவ்வாய் பெயர்ச்சி, செவ்வாய் பகவானை பொறுத்த வரைக்கும் ஜூலை மாதம் பன்னிரெண்டாம் தேதியில பயிற்சியாகின்றார். மேஷத்திலிருந்து ரிஷபத்திற்கு பயிற்சியாகின்றார். அதே நேரம் பார்த்தீங்கன்னா ஒரு நாற்பத்து நாற்பத்தைந்து நாட்கள் இவர் நல்ல மாற்றத்தை தருவாரா என்பதை இப்ப நம்ம சோழி பிரசனத்தில் பார்க்கலாம். கடகராசி ஆன்மீக சகோதர சகோதரிகளே, கடகத்தை பொறுத்த வரைக்கும் புனர்பூச நாலு பூசம் ஆயில்யம் ஒரு அற்புதமான ஒரு மாற்றங்க ஐயா. கடகராசியை பொறுத்த வரைக்கும் பட்ட கஷ்டத்துக்கும் குடும்பத்தில் மட்டுமல்ல, வாழ்க்கையில மட்டுமல்ல, நிறைய ஏமாற்றங்களை சந்தித்த வந்தவங்க வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை தரப்போகின்றார் செவ்வாய். செவ்வாயை பொறுத்த வரைக்கும் பலம் பெற்று பத்து மற்றும் பதினோராம் இடங்களை சஞ்சரிக்க போகின்றார். யாரோடு சேர்க்க போறார்? இந்த பதினோராம் இடம் என்பது லாபஸ்தானம். இந்த பதினோராம் இடத்துல பொறுத்த வரைக்கும் குருவோடு வர்றார். அற்புதம், அற்புதம் என்றே சொல்வேன். பிரகஸ்பதி குருவும் செவ்வாயும் சேர்ந்து இருப்பது குருமங்கள யோகத்தை தரக்கூடிய நல்ல மங்களம். குடும்பத்தில் தடைபட்டு போன திருமணமாக இருந்தாலும் சரி, ஒரு சுபகாரியமாக இருந்தாலும் சரி, அந்த தடைகள் நீங்கி பிரச்சனை நீங்கி அற்புதமான முறையில் நடைபெறுவதற்கான ஒரு நல்ல சந்தர்ப்ப சூழ்நிலை இந்த காலகட்டத்தில் அமையும். அதே நேரத்தில் கடகராசியை பொறுத்த வரைக்கும் இந்த செவ்வாய் பயிற்சியில் நல்ல மாற்றங்கள், நல்ல முன்னேற்றத்தை பெறக்கூடிய நல்ல சந்தர்ப்பம். ஒரு கிரகத்தினுடைய பயிற்சியை வைத்து மட்டுமே நான் சொல்றது இல்லைங்க, மற்ற கிரகங்களுடைய பயிற்சியும் தேவை. மற்ற கிரகங்களுடைய இருப்பை வைத்தே நம்ம Chozhi prasannam சொல்கின்றேன். அந்த வகையில பார்த்தோம்னா களத்திரகாரகன் என்று சொல்லக்கூடிய சுக்கிரன் நல்ல இல்லற, நல்ல மனைவி தாங்க, நல்ல பிள்ளைகள் தாங்க, நல்ல குடும்பம் தாங்க, நல்ல செல்வம் தான். ஆனாலும் ஏதோ ஒரு மனவேதனை, மனக்கவலை, அந்த முழு திருப்தி இல்லை. அந்த திருப்தி இல்லாத ஒரு நிலை. நான் சொல்றது கொஞ்சம் கவனமா நிதானமா கேளுங்க. திருமணம் பண்ணா போதும் சிறப்பாங்க இல்லைங்க. பிள்ளைகளை பெற்றால் ஒரு பெரிய சந்தோஷமா இல்லைங்க. பேரு பதவி புகழ் இருந்தால் போதும், அதை அனுபவிக்கணும். இடையில விட்டு நகர்ந்து விடக்கூடாது, அதுவும் நம்மை விட்டு நகர்ந்து விடக்கூடாது. அந்த கணவன் மனைவிக்குள்ள ஒரு அந்யோன்யம், அந்த கணவன் மனைவி உறவுன்னு சொல்ற இல்லையா, அந்த தாம்பத்தியனுடைய முழு திருப்தியை தரக்கூடியவன் களத்திரக்காரகன் சுக்ரனா இல்லைங்க, செவ்வாய் தான். இந்த செவ்வாய் மட்டும் சிறப்பாக, அதாவது சொல்வாருங்க, பொருத்தம் உடலிலும் வேண்டும், புரிந்தவன் துணையாக வேண்டும். அந்த புரிந்து கொள்கின்ற ஒரு தன்மை உள்ளவன், அந்த புரிந்து கொள்கின்ற ஒரு காரகத்தன்மை உடையவன் யாருன்னு பார்த்தா செவ்வாய்ங்க. இதுவரை ஒரு அடி மண்ணு கூட இல்லை. வாடகை வீட்டிலே என் வாழ்வு போய்விடுமா, இல்லை சொந்த வீடு கட்டிட்டேன் சாமி, ஆனால் அந்த சொந்த வீட்டில் என்னால் நிம்மதியாக வாழ முடியல என்றெல்லாம் வீடு சம்பந்தமான இட சம்பந்தமான பிரச்சனையில தவித்த உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றத்தை தரப்போகின்றார் செவ்வாய். இந்த பதினோராம் இடம் லாபஸ்தானம். அந்த அது யாரோட இருக்காரு? குருவோடு இருக்காரு, பிரகஸ்பதியோட. ஒரு வேகம், ஒரு கோபம், ஒரு ஆத்திரம், ஒரு வெறி, இதெல்லாம் உங்க வாழ்க்கையில இது வரைக்கும் ஏமாற்றத்தை நோக்கி தான் நகர்த்தி. கவலைப்படாதீங்க. பிரகஸ்பதி என்று சொல்லக்கூடிய குரு அற்புதங்க, அற்புதம். அவர் செவ்வாயினுடைய வேகத்தை தடுத்து நிதானத்தை தந்து, இது இதுதான் காரணம், உங்க தோல்விக்கு இதுதான் காரணம், உங்க கணவன் மனைவி பிரிவுக்கு இதுதான் காரணம், உங்க குடும்பத்துல ஒருவர் ஒருவர் புரிந்து கொள்ளாததுக்கு இதுதான் காரணம் என்று புட்டு புட்டு ஒரு நல்ல மாற்றம் தானே ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில. நம்ம எதை இழக்கிறோங்கிறது முக்கியம் இல்லைங்க, இழந்த இடத்துல இருந்து அதை பெறணும். இழந்தது மண்ணா இருந்தா கூட அது பூமிகாரகன் செவ்வாய் தந்து விடுவார். பொண்ணா இருந்தா கூட பொன்னானாகிய பிரகஸ்பதி தந்து விட. மண்ணு பெண்ணு பொண்ணு மூணையும் தரக்கூடிய ஒரு நல்ல சந்தர்ப்பம். கவலையே பட வேண்டாம். சிந்திய கண்ணீருக்கு ஒரு மாற்றத்தை தரப்போகிறது. அதே நேரத்தில் அவசரப்படாதீங்க, பொறுமையா இருங்க. வார்த்தையை பேசும்போது யோசிச்சு பேசுங்க. சனியை பொறுத்த வரைக்கும் அஷ்டம சனி, ஜென்ம சனி, பாத சனி, கண்ட சனி மட்டும் இல்லை, நாக்களையும் சனி, நம்ம பேசுற வார்த்தையும் சனி. அந்த வகையில கொஞ்சம் நிதானமா இருங்க, பொறுமையா இருங்க. ஏதாவது நாணல் மாதிரி வாழக்கூடிய ஒரு காலகட்டம் இந்த sevvai Peayarchi. இந்த நாற்பது நாள் உங்க வாழ்வை சரியாக முறையில் அமைத்து கொண்டால் வெற்றி வசப்படும். குரு பதினொன்னுல லாபஸ்தானத்தில் இருப்பதனால கடன், அதாவது ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில கடன் பட்டான் நெஞ்சம் போல் கலங்கி நான் இல்லைங்க. ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில ரெண்டு இருக்கக்கூடாதுங்க, நோய், இன்னொன்று கடன். அதுதான் ரணம் ருணம் என்று சொல்லுவார்கள். அந்த ரணம் ருணம் நீண்ட நாள் படாத பாடுங்க. மன வேதனையில் சிலர்லாம் வீட்டை விட்டு வெளியில போயிருப்பாங்க, சிலரெல்லாம் தலைமறைவு வாழ்க்கை வாழ்ந்திருப்பாங்க, கலங்கி போயிருப்பார்கள், குடும்பத்தில் அந்யோன்யம் பாதிக்கப்பட்டிருக்கும். அதையெல்லாம் மாற்றுகின்ற தன்மை இந்த செவ்வாய் குரு சேர்க்கை உங்க வாழ்க்கையில தரப்போகின்றது. பெரும்பான்மையான பார்த்தீங்கன்னா மனிதர்களை பார்த்தீங்கன்னா அவசரப்படு அது அவசரப்பட்டு யாரும் அறிமுகம் இல்லாத மனிதருக்கு உதவி செய்து அவசரப்படுவார்கள். கொஞ்சம் நிதானம் தேவை. அதே நேரத்தில் கொஞ்சம் ராகு பகவானை பொறுத்த வரைக்கும், அந்த ராகுவை பொறுத்தவரை இந்த காலகட்டத்தில் அவருடைய முழுமையான பார்வை உங்க மேலே இருக்குங்க. யோககாரகனாக ராகு இருந்தாலும் கூட ஆசைப்படுவது தப்பு இல்லை. அதீத ஆசையின் காரணமாக தவறான மனிதனுடைய தொடர்பு இருந்தால் வேண்டாம், விட்டுருங்க. தவறான மனிதனுடைய தொடர்பின் காரணமாக சில ம மனசுக்கும் உடம்புக்கும் களங்கத்தை தரக்கூடிய சூழல் இருப்பதனால கொஞ்சம் கவனமாக இருங்க. நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று தான். கடகராசியை பொறுத்த வரைக்கும் அற்புதம். ஒரு உரையில ஒரு உரை, அதில் ரெண்டு வாள் இருக்கலாமா? இருந்தால் பிரச்சனை தானே. அந்த ரெண்டு வாள் இருக்கும்போது எவ்வளோ கவனமாக இருக்கணும். உராய்வுகள் வரத்தானே செய்யும். அங்கே அந்யோன்யம் கவனம் செலுத்துங்க. மனைவி மீது, பிள்ளைகள் மீது, தாய் தந்தையர் மீது கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. நீண்ட நாள் வருத்திய இனம் புரியாத நோய்க்கு ஒரு தீர்வு தருகின்ற ஒரு அற்புதமான காலகட்டம். அதே நேரத்தில் பூமிகாரகன் தானே செவ்வாய். அதிகாரம் படுத்த துறைன்னு சொல்லுவாங்க. காவல்துறை, நீதித்துறை, அரசியல், இதுலெல்லாம் ஒரு நிறைய ஏமாற்றங்களை சந்தித்து வந்தீங்க, பிரச்சனைகளை சந்திச்சு வந்தீங்க. பிரச்சனை இல்லாத, ஏமாற்றம் இல்லாத ஒரு நல்ல வாழ்வு. அரசு துறைக்கு வேலைக்கு முயற்சி பண்ணுவதற்கு சரியான ஒரு காலகட்டம். அரசு துறையின் மூலமாக நற்பலனை பெறக்கூடிய ஒரு நல்ல சந்தர்ப்ப சூழ்நிலை, அருமையான ஒரு சூழ்நிலை இந்த sevvai Peayarchi கடகராசிக்கு அமைகின்றது. அதாவது பூர்வீக சத்து சம்பந்தமா சகோதர சகோதரிகள் மத்தியில் இருந்த அந்த கருத்து வேறுபாடுகள் எல்லாம் படிப்படியாக மாறுகின்ற அற்புதமான ஒரு சூழ்நிலை இந்த காலகட்டம் கடகராசிக்கு. நீங்க செய்ய வேண்டியது ஒன்னே ஒண்ணுதான். நல்ல யோகத்தை தந்திருக்கிறான். ஆனால் அதுல ஒரு நிம்மதி, ஒரு குறை இருப்பதனால கடகராசியை பொறுத்த வரைக்கும் ரெண்டு ராஜாக்கள் துணை இருப்பதனால குருமங்கள யோகம் கிடைப்பதனால அனுபவிக்கணும். அனுபவிக்கணும் எதுவுமே அந்த அனுபவிக்கணும்னா இருந்துதான் என்ன பலன்? அந்த அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை. அதாவது வாழ்க்கையில திருமணமே இல்லாதவங்களுக்கு ஒரு திருமண வாழ்வு, திருமணமானவர்களுக்குள்ள இருந்த அந்யோன்ய குறைபாடுகள் எல்லாம் நீங்கி நிம்மதி தருகின்ற ஒரு காலம் இந்த sevvai Peayarchi. நீங்க செய்ய வேண்டியது ஒன்னே ஒண்ணுதான். அருகில் உள்ள எந்த ஆலயமா இருந்தாலும் சரிங்க, அருகில் உள்ள பிரத்யங்கரா தேவியினுடைய ஆலயம், ஆதிசக்தியாம் பராசக்தி பிரத்யங்கரா சர்பத்தினுடைய தாய். அந்த தாயினுடைய சிரசு அவளே ஒரு சரபேஸ்வரினே பேர். அந்த ஆலயம் அருகில் உள்ள ஆலயத்துல பிரத்யங்கரா ஹோமம் நடந்தால், யாகம் நடந்தால் அதுக்கான திரவியங்களை வாங்கி கொடுத்து அந்த பிரத்யங்கரா யாகத்துல முழுமையாக கலந்து கொள்ளுங்க. அவ்வாறு கலந்து கொள்வது கடகராசியை பொறுத்த வரைக்கும் நல்ல மாற்றத்தையும் பகைவரை நெருங்க விடாமல் காக்கின்ற ஒரு கவசமாக இருக்கும். திருத்தணிக்கு அருகே பார்த்தீங்கன்னா பூமிக்கு கீழே பாதாள பிரத்யங்கரா, பாதாள பைரவி என்று சொல்லக்கூடிய பிரத்யங்கராவுக்கு ஒரு ஆலயம். இந்த ஆலயம் சென்று இந்த செவ்வாய் பெயர்ச்சியில் வரக்கூடிய ஏதாவது ஒரு ராகு காலத்துல ஒரு சனிக்கிழமையோ அல்லது ஒரு வெள்ளிக்கிழமையோ ஒரு செவ்வாய்க்கிழமையோ சென்று அந்த பராசக்திக்கு எலுமிச்சம்பழம் மாலை முயற்சித்து பாருங்கள். பூமிக்கு கீழே இருபது அடி ஆழத்துல பள்ளத்துக்குள்ள இந்த பராசக்தி அமர்ந்த திருக்கோலம், பக்கத்துல பாதாள பைரவர் என்று சொல்லக்கூடிய கால பைரவரும் அமர்ந்திருக்கின்றார். ரெண்டு பேருக்கும் உங்களால் முடிந்த ஐம்பத்தொன்னு நூத்தி ஒன்று எலுமிச்சம்பழத்தை கோத்து மாலையாக அணிப்பது கடகராசி செவ்வாயுடைய முழுமையான நற்பலனை பெற்று தரக்கூடிய அருமையான ஒரு வாய்ப்பு.